அக்கா அக்கா பர்வீன் அக்கா நில்லுக்கா.
ஏன் நர்சிமா, என்னாச்சு? எதுக்கு அப்படி கூப்பிட்டுட்டு இருக்கிற?
ஒன்றும் இல்லைக்கா, அந்த பக்கத்து தெருவில் 100 நாள் வேலை கவர்மெண்ட்டில் இருக்குல்ல, அது மாதிரி 50 நாள் வேலைன்னு சொல்லி ஒரு தனியார் கான்ட்ராக்ட்காரங்க கூட்டிகிட்டு போனாங்களாம். அங்கே கூட்டிகிட்டு போனால் ஒரு வேலையுமே இல்லையாங்க்கா, சும்மா இருந்துட்டு வந்தாங்களாம். அந்த மண்ணள்ளி இந்த பக்கம் போடுறது, அந்த மண்ணள்ளி இந்த பக்கம் போடுறதுன்ட்டு. ஆனால் நைட்டு வந்தோடனே அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் காசு போட்டாங்களாங்க்கா. பரவாயில்லக்கா, ஒரு நாளைக்கு 400 ரூபாவாம். நம்ம எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், ஆனாலும் நமக்கு கொடுக்கறது வெறும் 200 ரூபாய் தான்க்கா. அதுதான் நாளைக்கு நிறைய வேலை இருக்கா, இன்னும் ஆள் இருந்தால் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்களாம், போகலாமான்னு கேட்கலான்னு கேட்டேக்கா.
என் வீட்டுக்காரர் விடுவாரா என்னன்னு தெரியலையே நர்சிமா. வீட்டிலேருந்து பீடி சுற்றுற வேலையை வேணா சுற்று, அங்கங்கன்னு போய் கம்பெனிக்கெலாம் போகக்கூடாது, வேறு எந்த தோட்ட வேலைக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லுவார் நர்சிமா.
அக்கா, அவர் 9 மணிக்கு கிளம்பிடுவார் இல்லையா, நம்ம 9:30 மணிக்கு தான் கிளம்புறோம். 9:30 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 4 to 4:30க்கெலாம் வந்துடலாம்க்கா. அவர் வர்றதுக்குள்ளே வந்துடலாம். நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு அவர் கையில் கொடுத்தீங்கன்னா அவர் அடுத்த வாரத்துலேருந்து சரிம்மா போன்னு சொல்லுவாருக்கா. இப்போ நீங்கள் பொழுதுக்கு இடுப்பு நோக பீடி ஓட்டுறது எவ்வளோக்கா ஓட்டுவீங்க? மீறி மீறி போனால் ஒரு 200 ரூபா இல்லை 150 ரூபா அவ்வளோதானக்கா ஓட்டுவீங்க.
சரி சரி, சாயந்தரம் சொல்கிறேன் நரசிம்மா.
அக்கா, இப்போவே தான் சாயந்தரம் ஆயிடுச்சு. மணி என்ன 5 மணி ஆயிடுச்சு. இப்போ போய் திரும்ப சாயந்தரம் சொல்கிறேன்றீங்க. நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், நாளைக்கு வாங்க போகலாம். எனக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா கூட துணையாக இருக்குங்க. அவங்கெல்லாம் எனக்கு சும்மா கொஞ்சம் தான் பழக்கம், அதனால தான்க்கா உங்களை கூப்பிடுறேன். ஆண்டி, வேலைக்கு போகிறத பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க. நானும் எங்கள் அம்மா கூட இன்னைக்கு அங்கே தான் போனேன். வேலை நல்லா தான் இருந்தது. வாழைத்தோப்புகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு வாழைப்பழம்லாம் கொடுத்தாங்க ஆண்டி. என்ன சொல்ற? ஆமாவா? அப்பனா நாளைக்கு எங்க அம்மா வேலைக்கு வச்சுன்னா நானும் உங்க கூட வரேன். நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். இந்த பொண்ணு யாருக்கா?
அதான் நீ சொன்னல பக்கத்து தெருவில் வள்ளியோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அம்மா நீலா. அவள் பொண்ணுங்க அப்பப்போ வந்து விளையாட வருவா. நான் அங்கே வரலனாக்கா என் பொண்ணு அங்கே போய் விளையாட போவா. ரெண்டு பேரும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாளுங்க.
என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் மாமியாரும் சரியில்லை, நமக்கு வாச்ச புருஷனும் சரியில்லை. வேலைக்கு போ வேலைக்கு போன்னு துரத்துறான். எங்கே போனாலும் பொழுதுக்கும் வேலை செஞ்சாலும் 100 ரூபா 150 ரூபாய் இல்லை 200 ரூபா தான் கொடுக்குறாங்க. நமக்கும் ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ஏன் சுமதி இப்படி அழுதுகிட்டு வர? எப்போ பார்த்தாலும் அழுமூஞ்சாவே இருக்கிறடி நீ, அழுதுகிட்டே தான் இருக்கிறன்ற எப்போவுமே.
என்னக்கா பண்ணுறது, என் மாமியாரும் சரியில்லை, எனக்கு வாச்ச புருஷனும் சரியில்லை, அவனும் குடிகாரன். இந்த பக்கத்து தெருவில் நீலாவோட புருஷன் குடிகாரன் இருக்கான்லக்கா, அவனும் இவனும் சேர்ந்து எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கிறானுங்கக்கா. என்ன வேலைக்கு போக சொல்கிறாங்க? வேலைக்கு போயிட்டு நான் 100 ரூபாய் இல்லை 150 ரூபாய் இல்லை மீறி மீறி போனால் 200 ரூபா சம்பாதிப்பேங்க. அந்த 200 ரூபாயை வச்சு எப்படிக்கா ஓட்டுறது? பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது? வீட்டில் எப்படி பொருள்லாம் வாங்கி போடுறது? ரொம்ப கஷ்டமாக இருக்குதுக்கா. ஒரு நாளைக்கு வீட்டில் இருந்தாலும் ஏன்டி இன்னைக்கு வேலைக்கு போகலையான்னு அடிக்கிறாங்க்கா.
சரி சரி, அழுறதை ஃபஸ்ட்டு நிறுத்து. சரி சுமதி, நரசிம்மா ஒரு வேலை சொன்னான். பக்கத்து தெருவில் இருக்கிற வள்ளி, கமலா அக்கா இவங்க எல்லாமே வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்களாம். நாமளும் போகலாம். ஒரு நாளைக்கு 400 ரூபாய் கொடுக்குறாங்களாம். வரியா?
அப்படியாக்கா, 400 ரூபாவா கொடுக்குறாங்க? ஐயோ நான் வரேக்கா. 400 ரூபான்னு சொன்னோடனே வாய் தந்துட்டு வராங்கிற பாரு.
என்ன நரசிம்மா ஏதோ சொன்னியா?
இல்லை இல்லைக்கா, சுமதியும் வராளான்னு சொல்லி கேட்டக்கா, வேற ஒன்றும் இல்லை.
வரேன்னு தான் சொல்கிறேன் நரசிம்மா. பாவம் அவளும் ரொம்ப கஷ்டப்படுறவ, கூட்டிகிட்டு போகலாம். நீ சொல்கிற வேலையும் ஈஸியாக இருக்குன்னு தானே சொல்கிற. போய் எல்லாரும் நமக்கு குரூப்பாக வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்ல, ஜாலியாகவும் இருக்கும்ல.
சரிக்கா சரிக்கா, அவங்க 2-3 பேர் கூப்பிட்டு வர சொன்னாங்களா, நம்ம 3 பேரும் போகலாம்க்கா. நான் ஒன்றும் சொல்லலை. ஏன் நரசிம்மா அக்கா நான் வரக்கூடாதா? அப்படிலாம் இல்லை சுமதி, நான் அக்கா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை, கூட்டிகிட்டு தான் வர சொல்கிறேன். சரி நீங்கள் 2 பேரும் பேசிட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
அவள் அப்படிதான் சுமதி, அவள் அப்பப்போ ஒரு மாதிரி பேசுவா. ஆனாலும் நல்ல பொண்ணு தான். கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் ஒரு மாதிரி பேசுவா, அதெல்லாம் நீ எதுவும் கண்டுக்காத. வா போகலாம், நீயும் கஷ்டப்படுறன்றல்ல, வா போகலாம்.
சரிக்கா, நாளை காலையில் எத்தனை மணிக்குக்கா வரணும்?
ஒரு 8:45க்கு வந்துரு சுமதி, போகலாம். நானும் என் பிள்ளைய கூட்டிகிட்டு வரேன். அங்கே நீலாவும் அவள் பிள்ளைய கூப்பிட்டு வரலாம். அவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டால் விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம வாக்கில் வேலை செய்யலாம். வேலையும் அவ்வளோ கஷ்டம்னு சொல்கிறாங்க, கஷ்டமாக இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம செய்யலாம்.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன், நாளை காலையில் வந்துடுறேன். ஏய் நீயும் வரியா?
ஆ வரேன் வரேன். எங்கள் அம்மா வந்தாங்கன்னா நானும் வருவேன்.
ஜாஸ்மின் போகலாமா? செல்வியும் அங்கே போகட்டும், நீ வா நம்ம போகலாம். அவள் பக்கத்து தெருக்கு போகணும், இருட்டாயிடுச்சு பாரு, அப்புறம் பயந்துக்குவா.
சரிம்மா போகலாம். செல்வி நீ வீட்டுக்கு போ, நாளைக்கு நம்ம அங்கே போய் விளையாடலாம்.
சரி சரி, நானும் போகிறேன், நீ வீட்டுக்கு போ.
அக்கா, பக்கத்து தெருவுலேருந்து நர்சிமா, பர்வீன், சுமதின்றவங்க யாரும் வேலைக்கு வராங்களா? ஆமாவாக்கா?
ஆமாம் நீலா, பாவம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னா நரசிம்மா வந்து, அதுதான் சரி வாங்க இன்னும் 2-3 பேர் கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க, கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன் நீலா. ஏய் வள்ளி, அவளுக்கும் எனக்கும் செட்டே ஆகாது. அவளை எதுக்கு வர சொல்லியிருக்கிற நீ? யார் கூடக்கா செட் ஆகாது? நரசிம்மா கூடயா, சுமதி கூடயா, பர்வீன் கூடயா?
சுமதி பாவம் அப்பாவிக்கா. என் புருஷனோட தான் அவ புருஷனும் சேர்ந்து குடிச்சிக்கிட்டு பாவம் அவளை அடி அடின்னு அடிக்கிறாங்க. என் புருஷன் கூட அடிக்கிறது இல்லை, அவ புருஷன் அவளை ரொம்ப அடிக்கிறானாங்க பாவம்.
எனக்கு அந்த நரசிம்மா தான் பிடிக்காது. அவள் கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ணி பேசுவாடி. கொஞ்சம் ராயலாக இருக்கிறாள்ல, அதனால ஓவராக பேசுவாள். நமக்கு அப்படியே காண்டாகும். நம்ம கூடலாம் அவள் செட் ஆக மாட்டாடி. அப்படிலாம் இல்லைக்கா, எனக்கு கொஞ்ச நாளாக அவள் பழக்கம். அதனால சரி இவ கேட்டா அக்கா எங்கேயும் வேலைக்கு போகிறீங்களாமே நானும் வரட்டுமான்னு, சரி வான்னு சொல்லியிருக்கேன். அவள் ஏதாவது பேசினாலும் அப்புறமா வச்சுக்கலாம் வாக்கா. சரி சரி, எல்லாரும் வரட்டும், நானும் போயிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு இப்போ பேஷனையும் எடுத்துக்கிட்டு வரேன்.
சரிக்கா, நானும் போய் என் பிள்ளைய கூட்டிகிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வரேக்கா.
ம் போயிட்டாங்க போயிட்டாங்க, சீக்கிரம் வாங்க. நாமளும் போயிட்டு வரலாம். இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் என்ன பண்ண போகிறேன்னே தெரில. ஏதாவது சண்டை கிண்டை போட்டுக்குவாங்களோ என்னவோ. பாவம் அந்த கான்ட்ராக்ட்காரன் வேறு 2-3 பேர் சேர்த்து கூப்பிட்டு வந்தான். அதனால நான் நரசிம்மா கிட்ட சொல்லிட்டேன். இப்போ என்னடானா கமலாக்கா இப்படி சொல்கிறாங்க, என்னாகுமோ கடவுளே, நீ தாப்பா பார்த்துக்கணும், எந்த பிரச்சனையும் வராமல்.
வள்ளியக்கா ஏன் அப்படி ஓடுறீங்க? நில்லுங்க.
வந்துட்டியா நரசிம்மா?
ம் ஏக்கா அவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருக்கீங்க?
இல்லை, இப்போ தான் கமலாம்மாவும் நீலாவும் வந்தாங்க. அவங்ககிட்ட போய் சின்ன போயிட்டு ஃபேஷன்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு வேகமாக ஓடுறேன் நரசிம்மா, வேறு ஒன்றும் இல்லை.
சரிக்கா சரிக்கா, சரி நானும் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ம்
எங்கே நிலா, யாரையுமே காணோம். நம்ம ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம் போல இருக்கு.
இல்லை இல்லைக்கா, வருவாங்க வருவாங்க. ஏன் திரும்பிகிட்டே இருக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை நிலா, கழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கு, அதுதான். ஐயா கழுத்து பிடிச்சிருக்காயா? நான் வேணா கழுத்து பிடிச்சி வெடுக்குன்னு இழுக்கட்டுமா? ஐயோ சாமி, எனக்கு எந்த இழுக்கிறதும் வேணாப்பா, என்னை விட்டுருப்பா ஆளை போதும். நீ நேற்று விளையாடும் போது என் கையை பிடிச்சிழுத்தே எனக்கு கையை வலிக்குது. இப்போ கழுத்து பிடிச்சி இழுக்கிறாள், தனியாக கழுத்தை கழட்டி வச்சிருவா இவ. அம்மா நேற்று விளையாடும்போது அந்த ஆயா கையை பிடிச்சி இழுத்துனா ஐயோ வலிக்குது வலிக்குதுன்னு கத்துதுமா. இப்போ அதுக்கு தான் நான் கேட்டேன்னா உடனே வந்து எனக்கு அப்போ இழுத்ததே போதும், கழுத்தெல்லாம் பிடிச்சி இழுக்க வேணாம் போடி அப்படிங்குதுமா. எனக்கு இந்த ஆயாவை பார்த்தாவே சிரிப்பாக இருக்குதும்மா. ஆனால் நல்லா விளையாடுறாங்கம்மா சின்ன பிள்ளைங்க மாதிரியே.
அப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது செல்வி. அவங்க வயசானவங்கள, அவங்களுக்கு அப்படி தான் வலிக்கும். அப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது, அது தப்பு, சரியா?
சரிம்மா. இன்னைக்கு பக்கத்து தெரு ஜாஸ்மினும் அவங்க அம்மாவும் வேலைக்கு வராங்களாம். ஜாஸ்மின் என் கூட விளையாட வருவாம்மா. நான் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கேம்மா.
சரி ஓகேம்மா, என்னை மட்டும் தொல்லை பண்ணக்கூடாது. நீ அமைதியாக சமத்து பொண்ணாக இருக்கணும், சரியா?
சரிம்மா.
சரி சரி, போகலாமா வள்ளியக்கா? ம் போகலாம் போகலாம். காலையில் ஏன் நரசிம்மா அப்படியே ஸ்லோவாக பேசுகிற? வாய்ஸில் ஒரு வைப்ரேஷனே இல்லை. ஃபாஸ்ட்டாக சுறுசுறுப்பாக இருக்கணும் வேலை செய்யும்போது, சரியா? சரிக்கா வாங்கக்கா, எல்லோரும் போகலாம். எல்லாம் இங்கேயே நின்று பேசிகிட்டு இருப்பீங்க, அவன் வேறு வந்துட போகிறான். சீக்கிரம் போகலாம் வாங்க. இன்றைக்கி ஏதோ ஜல்லிக்காடுன்னு சொன்னான், அங்கே போகலாம்.
எப்போ பாரு அந்த அக்கா என்ன குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி போனால் போகுது, வீடு பார்த்துக்கலாம்.
அப்படி தான் நரசிம்மா இருக்கணும், அதை விட்டு ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது. வா போகலாம்.
என்னம்மா எல்லாம் அப்படியே வந்து நின்றுட்டு இருக்கீங்க? ஒரு பேஷண்ட் காணோம், எதுவும் காணோம், அப்படியே வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஐயா நீங்கள் யாருங்க ஐயா? நேற்று வேற ஒருத்தர் வந்திருந்தாரு.
நான் தான்மா கான்ட்ராக்ட் மேனேஜர். நேற்று வந்தவன் என்னோட அசிஸ்டண்ட், அவன் அங்கே மட்டும்தான் வருவான். இந்த ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நான் தான் வருவேன். இன்றைக்கி வேலை நேற்று நீங்கள் எப்படி பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி நான் சொல்கிற வேலையை கரெக்டாக பண்ணணும், சரியா?
சரிங்க ஐயா, என்ன வேலைன்னு சொல்லுங்கள், நாங்கள் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
பாருங்க, இந்த ஏரிக்கரையோரம் இருக்கிற ஜல்லி எல்லாம் எடுத்து அந்த பக்கம் கொட்டிட்டு இந்த மரத்தை எல்லாம் வெட்டணும். சைடில் இருக்கிற அந்த முள்ளு கில்லு எல்லாம் வெட்டி நீட்டாக வச்சுருக்கணும். எத்தனை பேர் இருக்கிறீங்க மொத்தமாக?
நாங்கள் மொத்தமாக 8 பேர் இருக்கிறோங்க ஐயா.
சரி சரி, பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் எதுக்கு ரெண்டு பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, குட்டி குட்டி பொண்ணுங்களை?
இல்லைங்க ஐயா, எங்கள் வீட்டில் எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, யாரும் பசங்களை பார்த்துக்கிறதுக்கு இல்லைங்க ஐயா. கஷ்ட காலம்னு சொல்லிட்டு நாங்கள் வரோம். அப்புறம் பிள்ளைங்களை எங்கெங்க ஐயா விட்டுட்டு வர்றது? அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க ஐயா, அமைதியாக இருப்பாங்க.
சரி சரி, போனால் போகுது. நீங்கள் வேலை செய்யும்போது போய் பசங்களை நீங்கள் பார்க்குறது, பசங்க வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்றது, இப்படிலாம் இருக்கக்கூடாது. பர்ஃபெக்டாக வேலை செய்யணும், சரியா? நான் போயிட்டு மதியம் வருவேன். நான் வர்றதுக்குள்ளே கொஞ்சமாவது எல்லாம் க்ளீனாக நீட்டாக வைக்கணும்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, வேலையெல்லாம் நாங்கள் பர்ஃபெக்டாக செஞ்சிருவேன். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் போங்க.
சரி சரி, நான் போகிறேன், வேலையை பார்த்துக்கோலி. உன்னை நம்பி தான் எல்லாம் விட்டு போகிறேன்.
சரிங்க ஐயா.
அடியே வள்ளி, என்னடி இன்னைக்கு வேலை இந்த முள்ளெல்லாம் கொத்த சொல்கிறான், இந்த ஜல்லியெல்லாம் அந்த பக்கம் கட்ட சொல்கிறான், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்கடி.
இருக்குந்தாங்க, ஒரு நாளைக்கு அப்படியே இருக்கும், ஒரு நாளைக்கு இப்படியும் இருக்குங்க. நம்ம செஞ்சு தானே ஆகணும். ஐயையோ, நான் எப்படி செய்வேன், என்ன பண்ணுவேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே.
ஏ சாந்தி, நீ வேலையெல்லாம் பண்ண தெரியாதா உனக்கு?
சரி சரிக்கா, நின்று பேசிட்டே இருக்காதீங்க, வாங்க போய் வேலையை பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், வாங்க போய் வேலையை பார்ப்போம். வள்ளியக்கா, வேலையெல்லாம் பிரித்து கொடுத்துருங்கக்கா, அப்போ தான் கரெக்டாக செய்ய முடியும். இல்லை யார் எந்த வேலை செய்யறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும். ஆமாம் ஆமாம், அதுவும் கரெக்டு தான். நான் பிரித்து கொடுக்குறேன், இருங்க ஒரே நிமிஷம்.
வள்ளி வள்ளி.
சொல்லுங்கள் கமலாக்கா.
நான், சாந்தி, நீலா, பழனி எல்லாரும் முள்ளுங்களெல்லாம் வெட்டுறோம். நீங்கள் ஜல்லி அள்ளி, நீங்கள் 4 பேரும் ஜல்லி அள்ளி கொட்டிடுங்க, சரியா?
சரி சரிக்கா, சரி அப்படி தான் பண்ணிக்கலாம். ஐ, நான் கமலாக்கா கூட போகிறேன்னா கமலாக்கா என் வேலையை சேர்த்து செஞ்சிருவாங்க. ஐ சந்தோஷம்.
எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை, இவளுக்கு எப்படி வேலை செய்யாமல் ஏமாத்தலான்றதே ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம் ம் ம். வள்ளியக்கா, அவங்க மட்டும் என்ன முள் வெட்டுறேன்ட்டு போகிறாங்க. ஜல்லி அள்ளுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அவங்க முள்ளை ஈஸியாக எடுத்து தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம ஜல்லி அள்ளி அள்ளி கொட்டணுங்க, இதுக்கே வலி எடுத்துரும்.
நரசிம்மா, அப்படிங்க ஆளுக்கு ஒரு வேலை பிரித்து செய்கிறோம். முள் வெட்டுறது கையெல்லாம் கிழிக்கதான் செய்யும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம ஜல்லினாவது அள்ளி கொட்டி ஒருத்தர் அள்ளி கொட்டா ஒருத்தர் தூக்கிட்டு போகலாம். அவங்க 4 பேரும் முள் வெட்டுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
அப்படி இல்லைக்கா, நான் என்ன சொல்ல வரேன்னா.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நீ என்ன சொல்ல வரேன்றது எனக்கு தெரியும். உனக்கு கமலாக்காவை பிடிக்கலன்னா சும்மா நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் உங்களை கூட்டு வரதுக்கே பயந்தேன். நீங்கள்லாம் இப்படி எல்லாரும் சமாதானமாக இருக்கணும்ல, இப்படி சண்டை போட்டுட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சி திருப்பி வச்சிருந்தா எப்படி வேலை நடக்கும்? அதுக்கு தான் இந்த அக்கா தனியாக பிரித்து போயிட்டாங்கல்ல. நீ ஜல்லி அள்ளி கட்டுறது கூட ஏதாவது நான் உங்களுக்கு குறை சொல்லியிருந்தேன் என்ன நரசிம்மா அது பழக்கம்? ஆமாம் நரசிம்மா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்களே கஷ்டமான வேலையை தேர்ந்தெடுத்து நமக்கு இந்த வேலையை கொடுத்துட்டு போகிறாங்க. கம்முன்னு வேலையை செய்ய.
சரிக்கா, சரி விடுங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் அந்த அம்மாவை பற்றி தெரியாது.
பாரு சுமதி எவ்வளோ சமத்தா சொன்ன வேலையை போய் செய்யறதுக்கு ரெடி ஆகுற. நீ மட்டும் நின்றுட்டு வேலையை செய்யாமல் அதை விட்டு அவங்கள குறை சொல்லிட்டு இருக்கிற.
சரி சரி விடுங்க.
சாந்திக்கா, நம்ம ரெண்டு பேரும் அவங்க முள் வெட்ட வெட்ட இழுத்து போய் போட்டுடலாமா?
ஆ ஆ சரி சரி.
ஏய், என்னால முள் வெட்ட முடியாது நீலா, நீ வெட்டு, நான் வேணா இழுத்துட்டு போய் போடுறேன்.
ஐயோ அக்கா, நீங்கள் இருக்கிறத நான் மறந்துட்டேக்கா. சரி சரிக்கா, நீங்கள் சோம்பேறின்றதையே மறந்து நான் சொல்லிட்டேன்.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல விடு, நீ வெட்டு, நான் எடுத்துட்டு போகிறேன். இந்த மம்முட்டி. அள்ளு சுமதி, அள்ளு அள்ளு, தூங்கிட்டே இருந்தால் பார்த்தா டைம் பத்தாது. அள்ளு அள்ளு, சீக்கிரம் அள்ளு.
அம்மா எல்லாம் ரொம்ப வேலை செய்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பாவமாக இருக்கு. ஆமாம் ஆமாம், நேற்று கூட அம்மா ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி சரி, நம்ம அவங்கள தொல்லை பண்ணாமல் நம்ம அமைதியாக விளையாடலாமா?
அக்கா பசிக்கிற மாதிரி இருக்குக்கா, சாப்பிட போகலாம்க்கா.
இவளுக்கு வேலையே செய்யலைனாலும் பசி எடுத்துக்குதுடி. நேற்றாவது வாழைத்தோட்டத்தில் போய் உட்காந்து சாப்பிட்டோம். இன்றைக்கி எங்கே போய் உட்காந்து சாப்பிட்றது? மொட்டை வெயிலாக இருக்குது. வள்ளியை கேட்போம் எங்கே போய் உட்காந்து சாப்பிட்லான்னு. வள்ளிக்கு தான் எல்லாம் தெரியும். வள்ளி வள்ளி பசிக்குதுன்னு சொல்கிறாடி, போய் சாப்பிட்லாண்டி. எங்கடி போய் உட்காந்து சாப்பிட்லாம்? அக்கா போகலாம் போகலாம்க்கா, அங்கே பக்கத்தில் எங்கேயோ ஒரு ரோஜா தோட்டம் இருக்குன்னாங்க, அங்கே போய் உட்காந்து சாப்பிட்லாம். சரி சரி, நீ என்ன சேலையெல்லாம் மேலே தூக்கி கட்டிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிற? சரி சரிடி, தனியார் கான்ட்ராக்ட் தனியார் கான்ட்ராக்ட் தாண்டி, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் தான். நேற்று பாரு நம்மளை வேலையே எல்லாம் பண்ணிட்டு இன்றைக்கி எவ்வளோ வேலை வாங்குறானுங்க. ஃபஸ்ட் நாள் எல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க போல இருக்குது. செகண்ட் நாள்லேருந்து ஃபுல்லாக வேலை வாங்குவான் போல இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. ஆமாந்தாங்க, பார்க்கலாம், இன்றைக்கி வேலை செய்யலாம், நாளைக்கு சொல்லி பார்க்கலாம் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். சரி, எல்லாரையும் கூப்பிடு, சாப்பிட போகலாம். ஆ எல்லோரும் வாங்க, போய் சாப்பிட்டு வந்துடலாம். அங்கே பக்கத்தில் ஒரு ரோஜா தோட்டம் இருக்கு, அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடலாம்.
செல்வி, ஜாஸ்மினா வாங்க போய் சாப்பிட்டு வரலாம்.
ஆ வரேன் ஆண்டி. வரேம்மா வரேம்மா, சாப்பிட போகலாம் சாப்பிட போகலாம்.
செல்வி, ஜாஸ்மின் வரல?
அம்மா, அவ அவங்க அம்மாவோட சாப்பிட போகிறாளாம்மா. அவங்க அம்மா வரல, அதனால அவ அங்கேயே இருந்துக்கிறேன்ட்டா. நான் மட்டும் அப்புறம் வந்துட்டேம்மா ஆயா கூடயே.
ஆமாம் நீலா, அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே உட்காந்து சாப்பிட்றாங்களாம், நம்மளோட வரமாட்டாங்க போல இருக்கு. அதனால தான் அப்புறம் உன் பொண்ணை மட்டும் கூட்டிகிட்டு நான் வந்துட்டேன்.
பாத்தியா வள்ளி, ஏன்னா எனத்தோட தான் சேரும். நம்ம கூட வந்து சாப்பிட்டா என்ன அவளுங்களுக்கு? அவளுங்க ரெண்டு பேரும் அங்கேயே இருந்துட்டாளுங்க பாரு.
ஆமாம் ஆமாக்கா, சரி விடுக்கா, மொட்டை வெயிலில் சாப்பிட்டு போகிறாங்க. நம்ம இங்கே அப்படியே ரோஜா பூ வாசனை வாங்கிக்கிட்டு சாப்பிட்டு போகலாம் விடுங்கக்கா.
அக்கா நான் ஒரு பாட்டு பாடட்டுமா?
வேலை செய்யும்போது அலுப்பு தெரியாமல் இருக்கு பாடணும். இவங்க வந்து பாடட்டான்னு கேட்குறா.
ஆண்டி ஆண்டி நீங்கள் பாடுங்க, நான் கேட்குறேன். ரோஜா பூந்தோட்டம் பூந்தோட்டம் பூந்தோட்டம்.
ஒழுங்கா உனக்கு பாடவே வரல. பூந்தோட்டம் பூந்தோட்டம்ட்டு சும்மா கம்முன்னு இருங்களே, போய் சாப்பிட்லாம்.
ஆமாம் ஆமாம், இந்த ஆன்ட்டிக்கு பாடவே தெரியல. எங்கள் அம்மா கூட நல்லா பாடுவாங்க. என்ன ஆண்டி பாடுறீங்க? நான் வேற உங்களை பாட சொல்லிட்டேன் போங்க.
சரி சரி விடுங்க. நான் அந்த ரோஜா தோட்டத்தை பார்த்த உடனே எனக்கு ஆசையாக இருந்துச்சு. வாயில் வரமாட்டேங்குது, உள்ளே இருக்கு ஆனால் வாயில் வரமாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? ஆமாம் ஆமாம், உனக்கு உள்ளே இருக்கும் கக்கேண்டி.
ஐயோ நிறுத்துங்கடி, வாங்கடி போய் சாப்பிட்லாம். சாப்பிட்ட அப்புறமா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஆமாம் வள்ளியக்கா, நேற்று அங்கே வாழை தோட்டத்துக்கு போனோம். அங்கே யாரும் இல்லை. அங்கே யாராவது இருந்தால் நம்மளை திட்ட மாட்டாங்களாக்கா?
தெரிஞ்சவங்க தோட்டம் தான் சாந்தி, அப்படியே வந்து கேட்டாலும் பேசிக்கலாம்.
சரி சரி, போகும்போது எனக்கு ரோஜா போடணும், எடுத்துகிட்டு போகணும், பிச்சு கொடுங்க சரியா? சரி சரி, சாப்பிடல வாங்க.
சரி சரி, சாப்பிடுங்க சீக்கிரம். என்ன நீலா அன்னைக்கு வெரைட்டியாக ரைஸ் கொண்டு வந்திருக்க?
ஆமாக்கா, இவ கம்மஞ்சோறுனா சாப்பிட மாட்டேங்கிறா. நேற்று வாங்கின சம்பளத்தில் கொஞ்சம் அரிசி வாங்கி அவளுக்கு பிடிச்ச மாதிரி பன்னீர்லாம் வாங்கி செஞ்சு கொண்டு வந்திருக்கேங்க.
உன்ன மாதிரி அம்மா கிடைக்க உன் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டி. ஒரே நாள் சம்பளத்தை வாங்கி அந்த சம்பளத்தில் அரிசி வாங்கி உன் பிள்ளைக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுத்துருக்குற பாரு. உன்ன மாதிரி தாய் கிடைக்க அவ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படிலாம் இல்லைக்கா, எல்லா தாயும் ஒரே மாதிரி தான்.
ஆமாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கருவாடு நல்லா தான் இருக்குது. தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குக்கா.
உனக்கு இருக்கும், சாப்பிட்றியே.
அம்மா, நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லைம்மா. அரிசி சோறு நேற்று ஆயா வீட்டிலேருந்து வாங்கி சாப்பிட்டோம். இன்னைக்கு நீங்களே செஞ்சுருக்கீங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்குதும்மா. அம்மா, பன்னீர் சாப்பிட கறி சாப்பிட்ற மாதிரியே இருக்குதும்மா.
சரி செல்லம், சாப்பிடு சாப்பிடு.
சரி அக்கா, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கட்டுமா? சரிடி சோம்பேறி, தூங்கிறத தின்னுட்டு ஏப்பத்தை பாரு. உடனே போகணும், கொஞ்ச நேரம் உட்காந்து மட்டும் எந்திரி, சரியா? சரிக்கா, அந்த ரோஜா தோட்டத்தை அப்படியே நம்ம போய் சுற்றி பார்ப்போமா?
ம் போகலாம் போகலாம் வாங்க.
அம்மா, அந்த ரோஜா பூ அழகாக இருக்கு, நான் பறிச்சுக்கிட்டுமா?
வேணா செல்வி, திட்ட போகிறாங்க.
விடுநிலா, ஒரு ரோஜா தானே பறிச்சுக்கிட்டோம். நான் தோட்டக்காரங்க தானே பேசிக்கிறேன்.
சூப்பர் ஆயா, நீங்கள் எப்போவுமே நல்ல ஆயா.
ஓய், யாரும்மா அது காட்டுக்குள்ள? என்னம்மா இத்தனை பேர் இருக்கீங்க, புதுசா இருக்கீங்க எல்லாரும்?
ஐயா நாங்கள் தான் ஐயா சும்மா சாப்பிட்றது வந்தோம் ஐயா. ரோட்டில் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தோம், சாப்பிட்டு போகலான்னு வந்தாங்க ஐயா. அங்கே வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இங்கே வந்தால் கொஞ்சம் குளு குளுன்னு நல்லா இருக்கும்னு சாப்பிட்டு போகலான்னு வந்தாங்க ஐயா.
யார் இது? வள்ளியா? வள்ளி, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கிறேங்க ஐயா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இங்க இவ்வளோ பேர் வந்து ரோஜா செடி பசங்க எல்லாம் ஒடிச்சிட்டு போறாங்க வள்ளி.
இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா, கிளம்பிடுவோம் நாங்கள். இப்போது சாப்பிட்றதுக்கு மட்டும்தாங்க ஐயா வந்தோம்.
சரி சரி, அந்த பசங்க எதையாவது உடைச்சிட்டு போறாங்க. நான் போறேன். ரோஜாலாம் இன்னும் பறிக்காம இருக்கு, நாளைக்கு தான் பறிக்கணும். உடச்சிட்டா எல்லாம் வேஸ்டா போயிடும் வள்ளி.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, எனக்கு தெரியுங்க ஐயா, நான் பார்த்துக்குறேங்க ஐயா.
ஆ ஆ, சரி சரி.
இந்த வள்ளியக்கா எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பரவாயில்லக்கா, இப்படி தான் இருக்கணும். நீங்கள் எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால தான் எங்களுக்கு வேலை கிடைக்குது, இப்படி சாப்பிட்ற இடம் நல்ல இடமா கிடைக்குது. பரவாயில்லக்கா, உங்களை மாதிரி இருக்கணும் எல்லாருமே.
சரி சரி அம்மா, நான் ஜாஸ்மினோட விளையாடணும், போகலாமா?
ஆ போகலாம் செல்வி, எல்லாரும் போனால் போயிடலாம். கமலாக்கா வள்ளியக்கா போகலாம் இல்லை?
போகலாம் நிலா, அவ்வளோதான். வேணா ஆளுக்கு ஒரு ரோஸ் மட்டும் பறிச்சுட்டு போகலாம் வாங்க. ஏ எல்லாம் தூக்குச்சட்டி எடுங்கடி, போகலாம்.